ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும்.
அத்தியாயம் பனிரெண்டு. நேற்று போல மெத்தையிலிருந்து எழுந்து கொள்ள மனமில்லாமல் நிலவனின் நெஞ்சில் தலை சாய்த்து லாவகமாக உறங்கினாள் பிரணதி. மணி பத்து முப்பதாக கங்கனாவின் போன் அழைப்பில் எழுந்த நிலவன் அந்த அழைப்பை ஏற்று காதில் வைத்தான். ஆனால் அடுத்த நொடி போன் துண்டிக்கப்பட்டது. நிலவன் அவனாக அழைக்க இம்முறை அலைபேசி பஞ்சாபி பாடலின் பாடலோசை எழுப்பி முழு சப்தம் இசைத்து அடங்கியது. மீண்டும் இரண்டாம் முறை போன் செய்து முயல அதுவோ அணைத்து வைத்ததாக கணினி குரல் பதில் தந்தது. அதன்பின் அவனும் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. கங்கனா தேவைப்பட்டால் அவளாக மீண்டும் போன் செய்வாள் என்று பிரணதியை தேட அவளோ அன்று போல் இன்றும் குளித்து காஃபியினை பால்கனியில் எடுத்து வந்து நீட்ட இருவரும் அங்கிருந்து கட்டிடத்தின் வியூ மற்றும் சாலையில் ஓடும் வாகனங்களை பார்த்து கொண்டிருந்தனர். அன்னைக்கு காலையில பார்த்தப்ப எல்லாரும் நடைபயிற்சி செய்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ரொம்ப தாமதமா எழுந்துட்டோம் என்று பிரணதி கவலை தோய்ந்த முகமாய் இயம்ப, நிலவனோ எழுந்துக்கவே தோண மாட்டேங்குது, இத்தனைக்கு நான் சோம்பேறி பையனே இல்ல, எல்லாம் ஒன்னால என்று அவளின் மூக்கை திருகிச் சொன்னான். மாலை வரை ரவீஷ் மற்றும் கங்கனாவிற்கு போன் போட்டாலும் அது எடுக்கப்படவில்லை. மதியம் உணவு உண்ணும் வேளையிலும் அவர்கள் தங்களை அணுகாதது என்னவோ உறுத்த பிரணீதியிடம் அதனை சொல்லி பகிர்ந்தான். ஒருவேளை நமக்கு கிஃப்ட் ஏற்பாடு செய்ய நைட்டு விருந்துக்கு ரெடி பண்ண இப்படி இப்பவே பிஸியா இருக்காங்களோ என்னவோ என்றவள் மாலையில் நிலவனோடு செல்வதற்கு அவன் கொடுத்த உடைக்கு தேவையான உடைமைகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். மதியம் சாப்பிட்டு அவளை தன்னுள் அணைத்து சின்ன சின்ன சீண்டலோடு ஒரு குட்டி உறக்கம் போட்டுக் கொண்டும் இருந்தனர். மாலை கிளம்பும் நேரம் நிறை நிலவன் அவனுக்கே உரிய நடையில் வந்து கொண்டிருந்தான். அதனை இமைக்க மறந்து விழிவிரித்து கண்டாள். யார் சொன்னது மங்கையின் மான்விழிக்கு மட்டுமே மயக்கும் சக்தி உண்டென்று? உன் அடர்ந்த புருவம் ஒன்றே என் உறக்கத்தை பறித்து செல்ல போதுமானதென்று அறிவாயா? யார் சொன்னது பெண்மைக்கு மென்மை மட்டுமே பிடிக்கும் என்று? உன் வன்கரங்களில் தாமரை முகத்தை புதைத்திடவே பிடிக்கும் என்பதை யார் சொன்னது? நீண்ட இடைத்தொடும் கூந்தலை வசீகரிக்கும் என்று உன் முன் நெற்றியில் வருடும் அடர்ந்த கேசம் போதும் என் மனதை பறித்து செல்ல என்ற கவிதை வரிகள் கடலலை போல அவனுக்குள் மோத நிலவன் குரல் அவளின் கனவுலகத்தை கலைத்தது.
அழகி கொல்றாடி என்றான். நீதான் அழக மாதிரி இருக்க, என்னையே சொல்ற என்றாள் பிரணதி கழுத்தில் முத்து மாலை அணிந்தபடி. எல்லாருக்கும் முத்து மாலை அழகு கொடுக்காது, உனக்கு நல்லாவே இருக்கு என்றான் நிலவன். ஹலோ அழகன் சார், போங்க, நிலவன் பேரை வச்சு கவிதையா பேச முயற்சிக்கிறீங்க, பட் ஒர்க் அவுட் ஆகல என்றாள். பிரணதி, வெளியே போகணுமா? நாம வீட்லயே ஃபுட் ஆர்டர் கொடுத்துட்டு இங்கே நேரத்தை செலவழிக்கலாமே. கிறக்க குரலில் நிலவன் கூறவும் பிரணதி வாய்விட்டே சிரித்து விட்டாள். உங்க ஃப்ரெண்ட் இங்க வந்து கூட்டிட்டு போவாங்க. ஆமா, கங்கனாவுக்கு போன் பண்ணி பாத்தீங்களா என்றதும் நிலவன் உச்சு கொட்டினான். மறந்து போயிட்ட பிரணதி, அவ எடுக்கல. இதுவரை இப்படி ஆனதே இல்ல. இந்த ரவீஷ் கூட போன் எடுக்காம இருக்கான். சீக்கிரம் கிளம்பு, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு வந்துடலாம் என்று நொடியில் மாறிவிட்டவனை சிரிப்பை அடக்க முயன்று புன்னகைத்துக் கொண்டே கிளம்பினாள். அப்பார்ட்மெண்டில் இருந்து வெளியே வந்தவன் தனது பார்க்கிங் இடம் வந்து நின்றான். அங்கே நிறுத்தி இருந்த சிவப்பு காரை சாவி போட்டு திறக்க ஏறி அமர்ந்தவன் கதவை திறந்து, பிரணதி ஏறுமா என்று சீட் பெல்ட்டை மாட்டினான். பிரணதி ஏறி அமர்ந்ததும் அவளுக்கும் சீட் பெல்ட்டை அணிவித்து விட்டான். அழகா, நான் என்ன குழந்தையா என்றாள். எல்லோர் எதிரில் அழகன் வேண்டாமே, call me Nilavan, okay? But நான் யார் இருந்தாலும் அழகிதான் கூப்பிடுவேன் என்று காரை ஸ்டார்ட் செய்தான். மின்னல் வேகத்தில் புறப்பட்ட கார் மலைப்பாம்பு போன்று சாலையில் சீறி பாய்ந்தது. எங்கும் அவசர உலகம்தான். அதுவும் இந்த மாலை மங்கும் நேரம் கூடுதல் போக்குவரத்தை காண முடிந்தது. ஸ்டேரிங்கில் கவனம் கொண்டு புளூடூத் மூலமாக ரவீஷுக்கு கால் செய்தான். இம்முறை ரவீஷ் போன் எடுத்தான். என்னடா காலையில இருந்து கங்கனாவுக்கு உனக்கும் போன் போடுறேன், போன் எடுக்கவே இல்ல, என்ன செம்ம பிஸியா என்றான். அது நீ வரலையா மச்சான், கூடவே ரெண்டு பேர் இன்னைக்கு லீவு, அதான் ஒர்க் அதிகம், மீட்டிங் இருந்தது, அதான் போன் எடுக்கல என்று எப்பொழுதும் போன் எடுக்காததற்கு எல்லாம் நீண்ட விளக்கம் கொடுக்காதவன் இன்று கொடுத்தான். அவங்க என்றான் நிலவன். பொண்ணுங்களை பத்தி தெரியாத உனக்கு? விருந்து இருந்தாலும் அவளும் மேக்கப் போட்டு சீன் போட்டு வர வேண்டாம், கொஞ்சம் அதுக்கு போனை அவாய்ட் பண்றா போல போ என்றான் ரவீஷ். என்னவோ இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவேன் என்று துண்டித்தான். பிரணதி அவனின் பேச்சில் அலைப்பாயும் கேசங்களை ரசித்து வந்தாள். அப்பவே சொன்னேன் அவனுக்கு கால் பண்ணாத பண்ணாதன்னு, பாரு எத்தனை முறை கேட்டுட்டான். இங்க வந்த பிறகும் கேட்பான், இல்ல உன் முகம் டல்லா இருக்கத பார்த்து கேட்பான். அதான் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சே. இப்படியே இருந்தா அவன் எல்லாத்தையும் புரிஞ்சு நம்ம கிட்டயே உண்மையை கண்டுபிடிச்சிடுவான். அவனே நியூலி மேரிட், புது நியூஸ் மாட்டிக்கிச்சு, அப்புறம் வேலைதான் முக்கியம்னு வந்துருவான். அந்த பொண்ணோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டான் என்று ரவீஷ் விலாவரியாக சொன்னான். என்னடா பண்ண சொல்ற? உனக்கு நியூஸா இருக்கலாம், எனக்கு அப்படி இல்ல. உனக்கு என்ன, அவங்கிட்ட முகத்துல காட்டிக்காம சிரிச்சு எப்பவும் போல இருக்கணும் அதானே? ஓகே என்று எழுந்து கொண்டு தனியாக போனில் பேச துவங்கினாள்.
அதே ஏமாற்றம் கொண்ட பதில் என்றதும் சோர்ந்து போனாள். ரவீஷ் தன் கையில் புகையை இழுத்துவிட்டு நாட்டிற்கு தன்னால் இயன்ற நல்லதை செய்து கொண்டு முடித்தான். நட்சத்திர ஹோட்டலில் காரை பார்க் செய்து தன்னவளின் கரம் பற்றி நடந்து வந்தான் நிலவன். அவனுக்கு தயார் செய்த ஹாலை கேட்டு நடந்து வந்தான். ஏற்கனவே வந்தவர்கள் அவனை வரவேற்க தயாராகி கை குலுக்கினார்கள். இடது கையில் பிரணிதியின் வலது கையை விடாமல் பற்றி அறிமுகப்படுத்தினான். அத்தனை பேர் பார்வையும் பிரணிதி மேல் விழ அவள் சற்றே சங்கோஜம் கொண்டாள். பிரணிதி கட்டுப்பட்டி அல்ல, ஆனால் இப்பொழுது மற்றவர்களை பார்க்க பிரணிதிக்குத்தான் என்னவோ கட்டுப்பட்டி போல தோற்றமளிப்பதாக தோன்றியது. ஆனால் அறிமுகப்படுத்தும் நிலவனுக்கு அப்படி ஒன்றும் எந்த சங்கடமும் இல்லாதது போல நின்றான். எல்லோரிடமும் இன்முகமாக பேசினான், அறிமுகப்படுத்தினான். அதிலும் சில பெண்கள் காதல் தூது அனுப்பியவர்கள் என்பதையும் மறைக்காது பிரணிதியிடம் பகிர்ந்தான். அலுவலக முதன்மையாளர் பிரணிதியிடம், பையன் லேசுப்பட்டவன் இல்ல, படா கேடி, சில செய்திக்கு ரிஸ்க் எடுப்பான். எங்க பாரத் எக்ஸ்பிரஸ்ல இவன் செய்தி வராத நாளே இல்ல. எப்பவும் இவன் மத்தவங்களோட எடுத்த நேர்காணல், சமுதாய பிரச்சனை, தனிப்பட்ட நபரோட சொத்து பதுக்கல்னு ஹக்கு வேற ஆணி வேற ஆராய்ஞ்சு சரியான செய்தியா புகைப்படத்தோட தருவான். எதிர்த்தரப்புல பதில் கேள்வி எழுப்பவே முடியாது என்று சொல்லி பெருமைப்பட்டார். பிரணிதிக்கு கர்வமாகவும் பெருமையாகவும் இருந்தது. ஆனால் செய்தியில் அவன் பெயரை பார்த்தது போல நினைவு இல்லை. அதனை அவனிடம் கேட்டாள். அழகன்ற பேர்ல வர செய்தியெல்லாம் யாரோடது? என்னோடதுரி, அதான் அழகன் கூப்பிடாதுன்னு சொன்ன என்று வரவேற்பு பழச்சாறு பருகியபடி சொன்னான். அதற்குள் கங்கனா ரவீஷ் வருவதைக் கண்டு அவர்களோடு கேட்க ஆரம்பித்தான். ரவீஷ் சொல்லி வைத்ததால் எந்த பிரச்சனையையும் நிலவனிடம் கூறாமல் நடித்தாள். என்னடா மேக்கப் அப்படி இப்படின்னு சொன்ன, இவன் எப்பவும் வர்றதுல அடிக்கிற சுண்ணாம்பு கூட இவ முகத்துல காணோம் என்றான் நிலவன். வர்ற வழியில சேர்பட்டுச்சு முகாலம்பிட்டா என்று மாற்றி விட்டான். மற்றொரு ஹிந்தி பொண்ணோ, அவ ஹேண்ட்ஸம், இவ டம்மியா இருக்கா, இதுக்கு என்னையோ கங்கனாவையோ மேரேஜ் பண்ணிருக்கலாம் என்று ஹிந்தியில் கேட்க அவளுக்கு தெரிந்த அளவு புரிந்திடவும் தான் நிலவனுக்கு சரியில்லையோ என்று ஏக்கமாக அந்த பெண்ணையும் கங்கனாவையும் பார்த்தாள். பேசிய பொண்ணை போல நிலவனுக்கு பொருந்தும் தான். அவனின் குணத்திற்கும் அழகுக்கும் அவள் என்று கங்கனாவை பார்த்தாள். இந்த ஊருக்கும் பணிக்கும் சிலருக்கும் ஏற்றவளாக தோன்றியது. நிலவன் அருகே தான் நிறம் குறைவாக காட்சியளிக்கிறோமோ என்பது எண்ணி மீண்டும் தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கியது. இதில் நிலவன் கங்கனாவை கிண்டல் கேலி செய்து கொண்டிருக்க அவளோ சோகமாக தோன்றவும் கங்கனா ஒருவேளை நிலவனை விரும்புகிறாளோ என்று மடமையாக எண்ணியது. உணவுகள் எல்லாம் பஃபே முறையில் இருக்க நிலவன் உட்பட அனைவரும் விருந்தில் சந்தோஷமாகவே உண்டனர். முதன்மையாளர் சென்றதும் இன்னும் முக்கிய பிரிவில் இருக்கும் சிலர் சென்ற பின் நிலவன், என்னாச்சு கங்கனா, ஓ சைலண்ட் டூ மச்சா இருக்கே என்றான். ஏதோ சொல்ல வருகின்ற நேரம் ரவீஷ் வந்து நிற்க கங்கனா, நத்திங், விமென்ஸ் ப்ராப்ளம் என்றதும் அதன்பின் அவன் தோண்டி துருவவில்லை.
பிரணதி முகமும் வாட்டம் காண கங்கனாவை மறந்தவனாக தன்னவள் துயர் என்னவாக இருக்கும் என்றதிலேயே ஆராய்ந்தது. விளக்கு வெளிச்சத்தில் மது ஆட்டம் துவங்க ரவீஷ் அதனை எடுத்துக்கொள்ள நிலவன் அப்பொழுதும் இதுபோல ஆசைப்படாது அமைதியாக கழித்தான். இதில் நேரம் கடந்துவிட மணியை பார்த்தனர். மணி பதினொன்று என காட்டவும் அனைவரும் கிளம்பினார்கள். காரில் ஏறிய பின் பிரணதி நிலவனின் துணை கங்கனாவாக இருந்திருக்கலாம் என்றதும் நிலவனுக்கோ நல்லா பேசினாலும் கங்கனா இன்னைக்கு பேசினது சரியே இல்ல என்றே தோன்றியது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.